ஏக்கா கையில இருக்கிறது புடுக்குறீங்க, அறிவில்ல? கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன்ல உங்களை.
ஆ.
ஓ magic magic magic, super super. ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ.
ஆ, இந்தாங்க, இதை ஒரு ரெண்டா மாத்தி கொடுங்க.
ஆ. ஓம் ரீம் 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 ரிக்ரம் ரீம் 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 புஷ். டடா.
Super super, பரவாயில்லையே, எது கொடுத்தாலும் ரெண்டாக்கி கொடுத்துறீங்க.
ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, இதை மாத்தி கொடுங்க.
ஆ.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ. ஓம் cream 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 ஸ்வாஹா push. டடா.
ஓ சூப்பர்க்கா சூப்பர்க்கா, கையில நிறைய விதம் வச்சிருக்கீங்க.
ஆ.
என்னங்க இதை பிடிங்க.
ஆ.
மறுபடியும் இது முதல்ல இருந்து டபுள் ஆக்குங்கக்கா, வண்டி மொத கொண்டு.
ஆ, பண்ணிருவோம். ஓம் cream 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 cream.
ஐயோ, கண்ணு.
ஆ, நான் மட்டும் என்ன பண்ணு நான் சொன்ன கண்டு தாண்டி தள்ளு தருமா.
திருடியா நீங்க?
இல்ல, சமையல்காரி சமைக்க வந்திருக்கான். அப்படி எட்டு ஊற்றுன்னு வச்சுக்கோ.
அக்கா அக்கா அக்கா, இந்த எல்லாமே இது பண்ணிக்கோங்க. இது குர்குரே மட்டும் கொடுத்துருங்கக்கா.
ஆ, குர்குரே போயிட்டு வேணுமா? ஒரே ஒரு புல்லட் தான் இறக்கிட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்தையும் டபுள் ஆக்கணுமா? கொடுங்க, டபுள் ஆக்கிருவோம். ஆ.